Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். ஒரு நிமிடம் பகுதியில் இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது, இப்படி ஒரு இசையமைப்பாளர் இருந்ததே எனக்கு இத்தனை நாள் தெரியாம போச்சு அப்படிங்கறதான். இன்னைக்கு நான் ஒரு காணொலி பதிவு பார்த்துட்டு இருந்தேன். அதுல இந்த பாடல்கள் எல்லாம் இசையமைச்சது இவர் தான் அப்படின்னு சொல்லி ஒரு இசையமைப்பாளரின் பெயரை சொன்னாங்க. யாருன்னு பார்த்தா தேவேந்திரன் அப்படின்னு சொன்னாங்க. அடடா, தேவேந்திரன் ஒரு இசையமைப்பாளர் இருந்தாரா அப்படின்னு பார்த்தேன். அதுல அவர் இசையமைத்த பாடல்கள் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன பாடல் எல்லாம் ஹிட்டு தான். குறிப்பா ஒரு பாடல் சொல்லும் அப்படின்னா, கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா, இது எந்த படத்துல? வேதம் புதிது. அந்த படத்துக்கு இசையமைத்தது தேவேந்திரன் அவர்கள் தானா. இப்படி 10 படங்களுக்கு மேல் அவர் ஹிட் படங்களா இசையமைச்சிருக்காரு. ஆனா இப்படி ஒருத்தர் இசையமைச்சாரு அப்படிங்கறத எத்தனை பேருக்கு தெரியாம இருந்திருக்குது. குறிப்பா இந்த படங்களை எல்லாம் நாம் புகழ் பெற்ற வேறு இசையமைப்பாளர் தான் இசையமைச்சாருன்னு தெரிஞ்சு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க? உங்களுக்கு முன்பே தெரியுமா இப்படி ஒரு இசையமைப்பாளர் இருந்தார் அப்படின்னு? கொஞ்சம் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.